வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வெற்றியை ஒருத்தவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்பா நீ வா, நான் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தான் கூட்டிகிட்டு போகிறீங்களா? ஆமாம் தெரிஞ்சு தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வித்யாவோட அப்பா கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து திட்டம் போட்டு தான் வெற்றியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. நீ உள்ளே போய் வெயிட் பண்ணுப்பா, நான் உள்ளே உட்காரணுமா? தேவையில்லாமல் ஏதோ பகை இருக்கிற மாதிரியே தெரியுதே, யார் சொல்லி என்ன இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் யார் சொல்லியும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னா நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ என்கிட்டே இவ்வளோ நொரநாட்டியமாக பேசுறியா, நான் யாருன்னு காட்டுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வெற்றியை வந்து ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வெற்றியை நல்ல விதமாக வந்து கவனிச்சுறாங்க அந்த அதிகாரி. உடனே வெற்றிக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே வந்து கத்திக்கிட்டு இருக்காப்புல, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, எதுக்காக இது மாதிரிலாம் நம்ம பக்கத்தில் குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, டிஷும் டிஷும்னு வெற்றியை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வெற்றியும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போது அந்த முனீஸ்வரர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. திவ்யாவோட அப்பா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே, என்னப்பா நல்ல விதமாக கவனிச்சுக்கிறியா? ஐயா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எப்படியா நான் கவனிக்காமல் இருப்பேன், நான் கொடுக்குற கொடுப்பில் அவன் எப்படி இருக்கான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி என்ன காரணம்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஈஸ்வரமூர்த்திக்கு வந்து காதில் வந்து விழுவுது. வெற்றியை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு உடனே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் அங்கே, ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குதுன்னு ஈஸ்வரமூர்த்திக்கு வந்து தெரியலை. ஏன்பா ஏன் இப்படியெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்க, தம்பி பாவம் தானே அப்படின்னு கதிர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. மீனாட்சி தடுக்கிறாங்க. சும்மானு இருக்க மாட்டீங்களா, மாமாவுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு நல்லாவே தெரியும், இப்படியெல்லாம் இருந்தால் தான் திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாப்பில் நம்ம வெற்றி நம்ம சொன்னால் கேட்குற மாதிரி இல்லை, அதனால் கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் மீனாட்சி, அவன் கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துருந்தா மட்டும்தான் நம்மளோட அருமை பெருமைலாம் தெரியும். ஆனால் மீனாட்சிக்கு நல்லாவே தெரியுது, எப்படி இருந்தாலும் பொண்ணோட அப்பா வந்து சம கோவத்தில் வந்து இருக்காப்புல, வெற்றியெல்லாம் அப்படியெல்லாம் அமைதியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. சரி நடக்கிறத நடக்கட்டும், நம்ம இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியாமல் போயிடுச்சு மாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணி அழுதோன்னா சரியாயிடுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மீனாட்சி. ஒரு பக்கம் துளசி வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணிக்கிட்டே இருக்குது. வெற்றியை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, எதுக்கும் ஸ்டேஷன் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம வெற்றி இருக்கார்ல, அவர் வந்து பார்க்குறாரு. சார் என்ன சார் நீங்கள் மாட்டுக்கும் என்னென்னமோ வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா என்கிட்டயே வந்து வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒன்று பேசுனல்ல அப்படின்னு சொல்கிறப்ப எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றியும் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துருக்காங்க.
அவங்க மனசுக்கு வந்து ஏதோ ஒன்று உறுத்துது. அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, நம்ம வெற்றியை வந்து அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போ என்னென்ன விஷயத்துலலாம் வந்து எழுதியிருக்கேன்னு திருப்பியும் திவ்யாவோட அப்பா வந்து கேட்குறாங்க. உடனே வெற்றி வந்து துளசி கழுத்தில் விருப்பமே இல்லாமல் தாலி கட்டியிருக்காங்க. அந்த பொண்ணு நமக்கு ஆதரவாக இருக்குது, ஏதாவது பிரச்சனைனா அந்த பொண்ணு வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும், அந்த பொண்ணு வந்துட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது, இருந்தாலும் நான் உள்ளேயே விட மாட்டேன் வந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோடனே அப்படியே வந்துடுறாங்க. நம்ம துளசியும் நான் அவரை பார்க்கணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுக்காக நீங்கள் வரீங்க மேடம், எதுவாக இருந்தாலும் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி கத்துற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேட்குது. என்னது வெற்றி வந்து கத்திக்கிட்டு இருக்கா அப்படியே, என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான், நீங்கள் மட்டுங்க போங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப நான் இப்போ அவரை பார்க்கணும், மற்றபடி ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு பார்க்கலாம் முடியாது, நீங்கள் மட்டுக்கும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் சொல்கிறாங்க, உனக்கு விருப்பமான கல்யாணமா விருப்பம் இல்லாத கல்யாணமா அதெல்லாம் விடுங்க, அவர் ஏன் இப்படி இருக்கார், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா, அதிகாரிக்கும் வெற்றிக்கும் ஏதோ ஒரு முன்பகை இருக்குது போல இருக்குது அதான் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. ஓ அப்படியா, நான் உள்ளே வந்து போகிறேன், அம்மா போகாதம்மா அப்புறம் பிரச்சனை போகுது அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து நிற்கிறாங்க. நீங்கள் இது மாதிரிலாம் செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, யார் முதல்ல உங்களுக்கு பேப்பரில் வந்து எழுதி கொடுத்தது, வெற்றி இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. உடனே செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம துளசியும். நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா, நான் உங்ககிட்ட வந்து பேப்பரில் வந்து எழுதி கொடுத்தேன்னா இது எங்கள் குடும்ப பஞ்சாயத்து, எனக்கு அவனை பிடிக்குது பிடிக்கல, ஆனால் இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது கோவப்படுறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து போறியா, பேச வந்துட்டேன் இங்கே உட்காந்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்படியா, அப்போனா பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம துளசி வந்து கேட்குறாங்க. என்ன சார் எனக்கு நியாயம் தெரியாதுன்னு நினச்சிங்களா, சரி அப்போனா நான் இதை சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அடுத்த கட்டத்தில் இருக்கிற அதிகாரிக்கிட்ட சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா, 6 மாதம் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி நீங்கள் வெற்றியை அடிச்சிங்க அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாது. அச்சச்சோ இந்த பொண்ணு வெற்றிக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டா, அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க வாழல இதெல்லாம் முக்கியம் இல்லை, அப்புறம் ஐயா சொன்ன விஷயத்த நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, இப்போ என்ன பண்ணுறது, நமக்கு வேறு பிரச்சனை எடுப்பது, சரி ஆனதை பார்த்துக்கலாம், நமக்கு பின்னாடி தான் ஐயா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லான்னு வராங்க. அந்த நேரம்னு பார்த்து நீங்கள் இது மாதிரிலாம் திமிரா பேசுனீங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் என்ன எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்லுவாரா, நான் சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் இவர் வந்து நடந்துகிட்டு இருக்காருன்னு நிச்சயம் வந்து சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் தப்பு தான், எதுவாக இருந்தாலும் துளசி வந்துட்டா என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு முனீஸ்வரர்கிட்ட வந்து சொல்லுங்கள், இவங்கக்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையே இருக்காது, அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களை எதுக்கு அவர் காப்பாற்றணும், நீங்களே யோசிச்சு பாருங்கன்னொன்னே இதுவும் கரெக்டாக தான் தெரியுது. சரி நம்ம ஐயாவுக்கு இப்போ விசுவாசியாக இருக்கிறத விட நம்ம வேலைக்கு தான் இப்போதைக்கு நம்ம விசுவாசியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சரிம்மா இப்போ யாரை கேட்டு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. முனீஸ்வரரெல்லாம் மாட்டி விட முடியாது, திவ்யாவோட அப்பாவையும் மாட்டி விட முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போ பேப்பரில் யார் எழுதி கொடுத்தது எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே ஃபுல்லாக வந்து யாருமே வந்து பேப்பரில் வந்து எழுதி கொடுக்கவே இல்லை. இல்லைம்மா உங்கள் வீட்டில் தான் உங்கள் அண்ணன் வந்து சொன்னாங்க, என்ன அழைச்சிட்டு போங்கன்னு தானே சொன்னாங்க, இது மாதிரிலாம் சொன்னாங்களா? சரி நான் என்னென்ன வர சொல்லட்டா? யாருமே எழுதி கொடுக்காதப்ப நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன், அப்படி இருக்கும்போது நான் ஏற்றுப்பேன் ஏற்றுக்காமல் இருப்பேன், அதை பற்றியெல்லாம் நீங்கள்லாம் பேசவே கூடாது, தயவு செஞ்சு அவங்கள விட்டுருங்க, இல்லாட்டி நான் எங்கே பார்த்துக்கணுமோ அங்கே பார்த்துப்பேங்கிற மாதிரி துளசி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. உடனே இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல அதிகாரி. என்னடா அது நமக்கு வந்த சத்திய சோதனையாக இருக்கே, சரிம்மா நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வா, அதெல்லாம் விட்டுட்டுலாம் போக முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அதுக்கப்புறம் நீங்கள் மாட்டுக்கு வெற்றியை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுவீங்க, இங்கே வரவே இல்லைன்னு சொல்லி ட்ராமா ஆடுவீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொன்னோன்னே என்னடா அது எப்படி வந்து நம்ம பந்து போட்டாலும் இந்த பொண்ணு சூப்பராக வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கே, இது சரி வராதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் கடுப்பின் உச்சத்தில் இருக்காங்க. சரி உன் புருஷனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னா கூட்டிகிட்டு போ, அதுக்கு பின்னாடி நீ பேப்பரில் வந்து எழுதி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகணும். என்னது நான் எழுதி கொடுக்கணுமா? எதுக்கு? நான் முதல்ல எதுவுமே வந்து சொல்லவே இல்லை உங்கள்கிட்ட. நீங்கள் வெற்றியை கூட்டிகிட்டு வந்தது ரொம்ப தப்பு, வெற்றிக்கிட்ட மரியாதையாக நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவர் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். துளசி வந்து வெற்றிக்காக ஆவேசமாக கத்துனது ரொம்ப ஹைலைட் சீனாக அமைஞ்சிச்சு.